கைதிகளுடைய பழகக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு வந்து ஏற்பட்டது. பிளாக் த்ரீல இருந்தாங்க. அங்க பாத்தீங்கன்னா பெரிய கொலை செய்பவர்கள், ஆஹ் கூலிப்படையை சார்ந்தவர்கள்லாம் அங்க இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் நாங்கள் விசாரிக்கும் போது நான் ஒன்பது கொலை பண்ணேன், பத்து கொலை பண்ணேன் அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க.
ஓ! ஒன்பது பத்து கொலைகள். ஓ!
ஆமா ஆமா, ரொம்ப சர்வசாதாரணமாலாம் பேசுறாங்க.
ஓஹோ! ம். ம், ம்.
எங்களுக்கு எங்களை எங்களுடைய குடும்ப பாதுகாப்புக்கும் வந்து ஃபைனான்சியலான ஒரு உதவிகள்லாம் கிடைக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை கேட்கும்போது எனக்கு அது பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
ஓ! ம்.
ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயமும் நம்ம வந்து அதை ஆராய்ச்சி பார்க்கணும். அப்போ தமிழக காவல்துறை, தமிழக அரசும் இது போன்ற செயல்களை வந்து இவங்களும் ஆராய்ச்சி பார்க்கணும். ஏன்னா நம்ம
சொன்னதெல்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப சிறைச்சாலையில வந்து கிரிமினல்ஸ உற்பத்தி பண்ணக்கூடிய கூடாரமா கூடாரமா இருக்குங்க.
உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கூடாரமாக அது அமைகிறது.
ஆஹா.
உன்னை நான் கொன்னுட்டேன்னா உன் குடும்பம் நடுத்தெருவுல நின்றோம், புரியுதா?
ம், ம்.
அதனால எங்களுக்கு என்ன அமௌண்ட், ஒரு ஒரு லட்ச ரூபாய் எங்க செலவு தேவைப்படுது, ஒரு பத்து லட்ச ரூபாய் தேவைப்படுதுன்னு மிரட்டுறாங்க.
செட்டில் பண்ணிருங்க. இப்போ சிறையில வந்து மனிதநேயம் வந்து நிலைநாட்டப்பட்டிருக்காங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. அங்க வழங்கப்படக்கூடிய உணவா இருக்கட்டும்.
ஆஹ் சிக்கன் நூடுல்ஸ் பிரியாணி முன்னூத்தி ஐம்பது ரூபாய், அப்புறம் ஆட்டுக்கறி பிரியாணி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
ம்ஹ்ம். ஓஹோ!
இப்போ இதெல்லாம் வந்து ஏன் சிறைத்துறை அதிகாரியுடைய கவனத்துக்கு ஏன் போகல? இல்ல போனாலும் அவன் கண்டு கொள்ளாம இருந்துட்டாங்களா?
இது அப்பட்டமான ஊழலா இருக்கே சார்.
மிகப்பெரிய ஊழல்.
ஆ.
அதாவது ஊழல் செய்றவங்க சிறைக்கு போவாங்களா?
ம், ம்.
சிறைக்குள்ள ஊழல் பண்றவங்கள எங்க நம்ம சிறையில அடைக்கிறது? வந்து பலம் வாய்ந்த கைதிகள் வந்து அதுக்கு அவங்களுக்கு அந்த செக்ஸ் விஷயத்தை அவங்களை யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
சிறையில வந்து அந்த ரவுண்ட்ஸ் போற இடத்துல மட்டும்தான் கேமராக்கள்லாம் பொருத்தப்பட்டு இருக்கு. சிறைக்குள்ள வந்து ஒவ்வொருத்தருடைய அந்த பிளாக் எல்லாம் இருக்கு. பிளாக் என்ட்ரன்ஸ் உள்ளெல்லாம் கேமரா எல்லாம் பொருத்துனாங்கன்னா நிறைய விஷயங்களை தடுக்க முடியும்.
ம், ம். kukuseithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் பாரத் இந்து முன்னணியினுடைய தலைவர் திரு R.D Prabhu அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
சார் வணக்கம். நல்லா நல்லா இருக்கு.
ஓகே. இப்போ உங்க தினமும் தினந்தோறும் வந்து குற்ற செயல்கள், கொலைகள் இதெல்லாம் நடக்கிறத நம்ம பாக்குறோம். செய்தித்தாள்ல நாள்தோறும் வந்த வண்ணமா தான் இருக்கு.
கண்டிப்பா
அதுல வந்து காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை, அவர்களுடைய ரோல்ங்கிறது எந்த எந்த மாதிரியான இருக்கு நம்மளோட தமிழக காவல்துறையினுடைய ரோல்?
தமிழக காவல்துறையுடைய செயல்கள் வந்து பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா சமீப காலமா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆஹ் கூலிப்படைகளை வந்து என்கவுண்டர்லாம் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, நிறைய கொலைகள் செய்பவர்கள், தவறு செய்பவர்கள், ஆஹ் திட்டமிட்டு திருடும் செயல்களில் ஈடுபடுபவர்கள், இவர்கள்லாம் வந்து நம்ம பாத்ரூம்ல வழிக்க நம்ம வந்து பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து ஆஹ் நல்ல விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் கூட ஆஹ் இவர்களை வந்து இந்த கொலை குற்றவாளிகள் என்னதான் வந்து காவல்துறை வந்து தவறு செய்யும் நபர்களை அடக்குவதற்காக இது போன்ற முறைகளை கையாள்வதனால் குற்றங்கள் குறையும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம்.
ம், ம்.
ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்து இருக்கு. இது காரணம் என்ன கேட்டா, இப்ப நாங்க புழல் சிறையில் அடைச்சிருந்தாங்க. அங்க இந்த கைதிகளுடைய பழகக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு வந்து ஏற்பட்டது. பிளாக் த்ரீல இருந்தோம் நாங்க. அங்க பாத்தீங்கன்னா பெரிய கொலை செய்பவர்கள், ஆஹ் கூலிப்படையை சார்ந்தவர்கள்லாம் அங்க இருக்காங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் நாங்க விசாரிக்கும் போது நான் ஒன்பது கொலை பண்ணேன், பத்து கொலை பண்ணேன் அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க.
ஓ, ஒன்பது பத்து கொலைகள். ஓ ஓஹோ.
ஆமா ஆமா, ரொம்ப சர்வசாதாரணமாலாம் பேசுறாங்க.
ம்
அப்ப நான் கேட்டேன், இது வந்து மனிதாபிமான முறையில இது தவறு இல்லைங்களா கேட்டேன்.
ம் ம்
இல்லைண்ணே, எங்களை வந்து போலீஸ் வந்து சில நேரத்துல தவறு செய்யறோம், எங்களை வந்து கொலை பண்ணன்னு சொல்லி ஜெயில போடுறாங்க.
ம் ம்
ஜெயில போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா நாங்க கொலை செஞ்சாலும் ஆறு மாசம் எட்டு மாசத்துல எங்களுக்கு வந்து எப்படி நாங்க வெளியில வந்துடுறோம். ஆனா வெளியில வந்தாலும் எங்களை ஏதாவது ஒரு வழக்குல வந்து சிக்க வச்சு நாங்க தவறே செய்யலைன்னா கூட ஏதோ ஒரு வழக்குல வந்து எங்களை அடக்குறோம் அப்படின்ற முறையில அவங்க வந்து எங்களை திரும்பவும் வந்து சிறையில அடைக்கிறாங்க, கூண்டாஸ் போடுறாங்க.
ம்.
அப்போ எங்களுக்கு வந்து திரும்பவும் கூண்டாஸ் எந்த தவறும் செய்ய நம்ம ஆறு மாசம் கூண்டாஸ்ல இருக்கோம், எட்டு மாசம் கூண்டாஸ்ல இருக்கோம்.
ம்
சில நேரங்களில் கன்ஃபார்ம் ஆனா ஒரு ஆண்டுகள் கூட நாங்க வந்து குண்டர் சட்டு குண்டர் சட்டத்துல வந்து நாங்க சிறையில எடுக்கிறோம்.
ம் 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 ம்
இது காவல்துறை என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளியில வந்து இவங்க இல்லைன்னா எந்த குற்றமே நடக்காதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம்.
அப்ப எங்களுடைய மனநிலை வந்து எப்படி மாறுது அப்படி கேட்டீங்கன்னா, கொலை செஞ்சாலும் ஆறு மாசம் ஜெயில இருக்கோம், கொலை செய்யலைனாலும் நாங்க வந்து ஜெயில இருக்கோம்.
சிறையில இருக்க வேண்டியது.
அதே அதே ஒரு ஆண்டு ஆறு மாதங்கள் இது போன்ற ஒரு சூழ்நிலைகள்லாம் எங்களுக்கு இருக்கு.
ம் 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 ம்
அப்போ தவறு செய்யும் போது அப்போ சும்மா கொலை பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு சில பேர் வந்து எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க, உங்களுக்கு உண்டான செலவுகள், உங்க குடும்பத்துக்கு உண்டான பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்கள வந்து தூண்டி விடுறாங்க. நம்ம சும்மா எப்படி ஜெயிலுக்கு. அப்போ எங்களுக்கு தெரியும், அதாவது குற்றப்பிணை நாங்க வந்து அடிக்கடி சிறை போகும்போது எங்களை வந்து ஒரு வாட்டி ஜெயில போடுவாங்க.
ம் ம்
ஜெயில போட்டா ஒரு ஒரு மாசத்துல வெளில வந்துடும், அப்புறம் ரெண்டு மாசத்துல வெளில வரும், அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள்ல வெளில வரக்கூடிய சூழல்.
ம் ம்
ஆனா ஆஹ் சில கேஸ் எல்லாம் போட்டு ரிமாண்ட் பண்ணும்போது குண்டாஸ் போடுவாங்க, எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
அந்த சூழ்நிலை வந்து எங்களுக்கு தெரியும் போது எங்களுக்கு வந்து கொலை செஞ்சு அதுக்கு நாங்க சும்மா போயிட்டு ஒரு எட்டு மாசம் ஆறு மாசம் இருக்கணுன்ற பக்குவம் வரும்போது நான் அதுக்கு வந்து ஒரு கொலையை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனோம்னா எங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய குடும்ப பாதுகாப்புக்கும் வந்து பைனான்சியலான ஒரு உதவிகள்லாம் கிடைக்குது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை கேட்கும்போது எனக்கு அது பெரிய அதிர்ச்சியா இருந்தது.
ம் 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 ம். ஓ ம் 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 ம்
ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயமும் நம்ம வந்து அதை ஆராய்ச்சி பார்க்கணும். அப்போ தமிழக காவல்துறை, தமிழக அரசும் இது போன்ற செயல்களை வந்து இவங்களும் ஆராய்ச்சி பார்க்கணும்.
ம்
ஏன்னா நம்ம என்னதான் வந்து காவல்துறை வந்து இவர்கள் கையை உடைச்சாலும் காலை உடைச்சாலும் என்கவுண்டர் செய்தாலும் குற்றங்கள் வந்து குறைந்தபாடு இல்லை.
ம் ம்
அது காரணம்னா இவர்கள் சொன்ன அந்த ஒரு செயலும் நம்ம வந்து உன்னிப்பா நம்ம கவனிச்சோம்னா ஆஹ் அது மாற்று யோசனையா வந்து நம்ம செய்தா மட்டும்தான் இது போன்ற செயல்கள் வந்து குற்ற பின்னணிகளை கொலைகள் எல்லாம் நம்மளால தடுக்க முடியும்.
ம் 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 ம்
காரணம், புழல் சிறைசாலைகள்ல வந்து புழல் சிறை தமிழகத்தில் உள்ள அனைத்து சிறைசாலைகளும் பாத்தீங்கன்னு சொன்னா தவறு செய்பவர்கள், கொலை செய்பவர்கள், ஆஹ் இவர்கள் எல்லாம் வந்து திருந்தக்கூடிய செயலாக வந்து சிறை சாலைகள் அமைய வேண்டும். அது மட்டும் அல்லாத அல்லது திருந்துறாங்களோ இல்லையோ நம்ம ஜெயிலுக்கு போனோம்னா வருந்தக்கூடிய ஒரு செயலாக தான் அது இருக்கணும். மாறா இவர்கள் வந்து இவர்கள் இது போன்ற செயல்கள் ஈடுபடுவது மட்டும் அல்லாமல் கிரைம் அக்யூஸ்லாம் வருவான். அவன் அவனுங்களையும் வந்து யங்ஸ்டர்ஸா பார்த்து இவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா இது போன்ற செயல்கள், ஏன்னா நீ எப்படியும் ஜெயிலுக்கு போற வெளில போனாலும் போலீஸ் உங்களை விட போறது கிடையாது, எப்படியும் புட்டப் கேஸ் அது ஏதோ போட்டு ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. அவங்கள தூண்டி விட்டு அவங்களையும் வந்து யங்ஸ்டர்ஸ்களை வந்து அடுத்த கேட்டகரி இவன் தயார் பண்றான்.
ஓஹோ.
இவன் வெளில போனா இவங்க இவன் எப்படின்னா ஒரு வேலை
பாத்தீங்கன்னா சிறைச்சாலையில வந்து கிரிமினல்ஸ உற்பத்தி பண்ணக்கூடிய
உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு கூடாரமாக அது அமைகிறது. அரசு இதை வந்து நான் குறை சொல்லும் நோக்கம்லாம் எனக்கு ஒண்ணும் கிடையாது. பட் இருந்தாலும் இது போன்ற சம்பவங்கள், இது போன்ற தகவல்கள் வந்து அரசோட கவனத்துக்கு போகணும் அப்படி இது நம்ம குக் குக் செய்திகள் வாயிலாக அரசோட கவனத்துக்கு வந்து செய்தி போகணும்.
நீங்க
அது மட்டும் அல்லாம இந்த இது வந்து பாத்தீங்க, இப்ப நீங்க கூட சமீப காலம்னா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப ரீசெண்டா திருமங்கலத்துல வந்து ஏ பிளஸ் கேட்டகரி ரவுடிங்க பதினேழு பேர் வந்து கைது பண்ணாங்க. அது பாத்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் சென்னை மாநகர காவல்துறைக்கு அது உண்டான பாராட்டுகள் நம்ம தெரிவிச்சுதான் ஆகணும். ஏன்னா ஒரு கொலையை வந்து செய்வதற்கு முன்பாக வந்து அவர் திட்டம் இடும்போதே அவங்க போய் பிடிச்சிருக்காங்கன்றது நம்ம மிகப்பெரிய ஒரு பாராட்டு சென்னை மாநகர காவல்துறை நம்ம வந்து சொல்லிதான் ஆகணும். இருந்தாலும் கூட அவர்கள் யாரு கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்கன்னு சொன்னா ரெட்டின்ஸ்ல வெங்கடேசன் சொல்லிட்டு பெரிய ஒரு தொழில் ரியல் எஸ்டேட் வியாபாரி, அவரை கொலை செய்யறதாக திட்டமிடுறாங்க. அவருடைய பார்ட்னர் உறவினர் சொல்லிட்டு பார்த்திபன், இந்த சரவணன் சொல்லிட்டு ஒருத்தரை இப்போ போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. ஆவடி கமிஷனர் தலைமையில என்கவுண்டர் பண்ணாங்க. பார்த்திபன்றவரையும் இதே கூலிப்படைகள் தான் கொலை பண்ணாங்க. ஏன் கொலை பண்ணாங்க கேட்டா இவன் ஜெயில இருந்து வர்றது ஏன், அது அது தொடர்ச்சியா நான் சொல்றேன் பாருங்க. ஏன் இவன் அவன் கொலை பண்ணானா, இவன் வந்து சிறையில இருந்து வந்து இவன் எங்க போனாலும் வேலை கிடையாது, உழைச்சுதான் சாப்பிட மாட்டானுங்க. என்ன பண்றானுங்கன்னா அந்த வசூல் வேட்டையில இறங்கிறது. எப்படி மிரட்டுறது கேட்டீங்கன்னா, ஒரு தொழிலதிபர் போயிட்டு இது பாருங்க எனக்கு ஜெயில் தான் வாழ்க்கை, நாங்கெல்லாம் வந்தா ஜெயிலுக்கு போறது எங்கெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, எங்க வாழ்க்கையே அப்படிதான் ஆகி போச்சு, சரிங்களா, உன்னை நான் கொன்னுட்டேன்னா உன் குடும்பம் நடுத்தருவுல நின்றோம், புரியுதா, அதனால எங்களுக்கு என்ன அமௌண்ட் ஒரு லட்ச ரூபாய் எங்க செலவுக்கு தேவைப்படுது, ஒரு பத்து லட்ச ரூபாய் தேவைப்படுது, எங்களுக்கு வந்து கேஸ் எல்லாம் வழக்குகள்லாம் தேவைப்படுது, அதனால அந்த காசை நீங்க கொடுங்கன்னு கேக்குறாங்க.
செட்டில் பண்ணிருங்க,
இவங்க என்ன பண்றாங்கன்னா அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி நெஞ்சு நிமித்தி நிக்கிற நபர்ல ஒருத்தர் தான் அந்த மாதிரி பார்த்திபன் போன்ற நபர்கள். இதுல வந்து அங்க இருக்கக்கூடிய தொழில் போட்டியா உள்ளவங்க, அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஆஹ் அவங்களுக்கும் விரோதங்கள் இருக்கும். இது போன்ற நபர்களை வந்து இவங்களும் பயன்படுத்திக்கிறாங்க மறைமுகமா. இன்னைக்கு கொலை பண்ணிட்டா அவங்களுக்கு உண்டான விஷயங்களும் இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரீதியாகவும் சப்போர்ட் பண்றாங்க. இவனுங்க காசு தரலன்ற போல கொலையும் பண்ணிடுறாங்க. இப்போ நல்லவங்க கொலை பண்றது அது பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா?
ஓகே.
இப்போ போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா கெஞ்சா வியாபாரி, ஒரு கெஞ்சா வியாபாரி சாகுறான், அதனால சமுதாயத்துக்கு பெரிய இழப்பெல்லாம் கிடையாது. வியாபாரம் பண்றான் சாகுறான். ரவுடி ரவுடி சாகுறான், கூலிப்படை கூலிப்படை வெட்டின்னு சாகுறான். அது வந்து கோஷ்டி பூசல்.
இதெல்லாம் வந்து அரசு பெருசாலாம் எடுத்துக்கவும் மாட்டாங்க. அதை பத்தி சமுதாயத்தில் நாமளும் பெருசா பேச வேண்டிய அவசியம் இல்லை. கத்தியதோ கத்தியால் தான் சாவு. அந்த மாதிரி இருக்கும்போது நல்லவர்கள் வந்து கொலை செய்யும் போது அது நம்ம வந்து சமுதாயத்துக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு தீங்கை தான் விளைவிக்கும். இப்போ இந்த குற்றவாளி ஏ பிளஸ் கேட்டகரி எல்லா சேனல்லையும் வந்து பெரிய ஹைலைட் பண்ணாங்க. பதினேழு நபர்கள் ஏ பிளஸ் கேட்டகரினா சும்மா சாதாரண ஆள்லாம் கிடையாது. ஆற்காடு சுரேஷ் போன்ற ரவுடிகள்லாம் கொலை பண்ணவங்க எல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து பாராட்டணும். அப்போ அந்த வெங்கடேசன் என்ப உயிருக்கு பாதுகாப்பு காவல்துறை கொடுக்குமான்னு சொன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவருக்கு ஏற்கனவே அவங்களோட ஃபேமிலி மெம்பர் ஒரு கொலை செய்யப்பட்டிருக்காரு. அவ அந்த குடும்பத்துக்கு இப்ப பாத்தீங்கன்னா இவங்க கொலை செய்ய திட்டமிட்டு இருக்காங்க. அவர் உயிருக்கு உண்டான பாதுகாப்பை அரசு கொடுக்க வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு, தமிழக காவல்துறைக்கு உண்டு. ஆனா பாத்தீங்கன்னா ஒரே ஒரு போலீஸ் அவர் வீடு எங்க இருக்கு, எங்கேயோ ஒரு போலீஸை போட்டுச்சா அது எப்படி அவர் உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கும்? கொலை செய்யறவன் வந்து தாராளமா கொலை செஞ்சுட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவர் உயிருக்கு உண்டான பாதுகாப்பும் வெங்கடேசன் அவரோட உயிர் பாதுகாப்பும் அரசு ஏற்படுத்தி தரணும். அதே சமயம் குற்றங்களை குறைப்பதற்கு, கொலைகளை தடுப்பதற்கு தமிழக அரசும் காவல்துறை இணைந்து இது போன்ற செயலிருந்து மீட்டு எடுப்பதற்கு இவர்களுக்கு வேற மாதிரியான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம். அல்லது இவர்கள் ஏ பிளஸ் கேட்டகரி, இவன் திருந்தவே மாட்டான், இவன் இப்படிதான் கொலை பண்ணிட்டு தான் இருப்பான் அப்படின்னு தெரியும் போது இவன் இவங்கெல்லாம் வந்து பூமியில வாழறதுக்கு எந்தவித அருகதையும் அற்றவர்கள். இவர்களை வந்து போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணா தமிழக மக்கள் மட்டத்துல மிகப்பெரிய வரவேற்பு தான் இருக்கும். ஏன்னா இவங்க என்கவுண்டர் பண்ணதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா தமிழக மக்கள் இடத்துல பெரிய வரவேற்பை வந்து தமிழக காவல்துறை பெற்று இருக்கு. அதை நம்ம உண்மையா பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் சொல்லுங்க,
இல்ல சட்டத்தை கடுமையாக்கணும். இப்ப எனக்கு இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, நீங்க பல சந்தர்ப்பங்கள்ல வந்து நீங்க சிறை செல்ல நேரிட்டு இருக்கீங்க, புழல் சிறையிலும் சரி. இப்போ சிறையில வந்து மனிதநேயம் வந்து நிலைநாட்டப்பட்டிருக்காங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. அங்க வழங்கப்படக்கூடிய உணவா இருக்கட்டும், அங்க எப்படி வந்து ட்ரீட் பண்றாங்க காவலர்கள் வந்து சிறைவாசிகளை அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, அதை பற்றி உங்களோட விளக்கம் சொல்லுங்க.
காவலர்கள் வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்ய நபர்களை வந்து அவங்க வந்து மிரட்டி தான் ஆகணும். அதை நாங்க வந்து நம்ம எதுவும் சொல்ல விரும்பல. ஏன்னு கேட்டீங்கன்னா தவறு செய்ய நபர்களை மிரட்டுங்க. ஆனா அதே சமயம் அங்க இருக்கக்கூடிய இப்ப உணவு விஷயங்கள்லாம் நீங்க கேட்டீங்க இல்லையா, அது முற்றிலுமே பாத்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டா தான் இருக்கு. அரசு கொடுக்கக்கூடிய உணவுகள் இருக்கு. வாரத்துல ரெண்டு வாட்டி முட்டை கொடுக்கணும், சப்பாத்தி கொடுக்கணும், அப்புறம் பாத்தீங்கன்னா சிக்கன் குழம்புலாம் கொடுக்குறாங்க. அரசு வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து சிறைசாலைகளும் இது வந்து சட்டமா போட்டு அவங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனா சரியான முறையில உணவுகள் கொடுக்கப்படுகிறதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அது கிடையாது. ரசம் ரசம் மாதிரி இருக்காது, சாம்பார் சாம்பாருமா சாம்பார் சொல்லலாம், சாம்பாரா இருக்கு, தண்ணியா இருக்கு.
வெறும் தண்ணியா இருக்கும்,
அப்போ அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா காசு குத்து வாங்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு வந்து தள்ளப்படுறாங்க.
தள்ளப்படுறோம்.
இதுல வந்து வசதி உள்ள நபர்கள் சிறைக்கு செல்லும் போது அவங்க காசு குத்து வாங்குறாங்க. இந்த மாதிரி இப்போ கூலி படம்லாம் சொல்றேன் பாத்தீங்களா, அவங்களாம் உள்ள எங்க போனாலும் செழிப்பா தான் இருக்காங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா நல்லா வாங்கி சாப்பிட்டு நல்லா வீட்டை விட ரொம்ப சொகுசா தான் உள்ள இருக்காங்க. இப்போ அந்த உணவு முறையோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஸ்டார் ஹோட்டலை விட ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டார் ஹோட்டலை விட நூறு மடங்கு அதிகமா இருக்கு.
நூறு மடங்கு
நூறு மடங்கு அதிகமா. மூணு பூரி இருநூத்தி ஐம்பது ரூபாய். நீங்க எங்கேயா வாங்கி சாப்பிட்டு இருப்பீங்களா? இது எந்த வகையில நியாயம்?
சொல்லுங்க, மூணு பூரி வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய், வெள்ளை சாதம் வந்து இருநூறு ரூபாய், சாம்பார் வந்து வந்து பாத்தீங்கன்னா
ம், ம். ஓ. அதுவும் சாப்பிடுற மாதிரி இருக்குமா?
ஆஹ் அது ஓரளவுக்கு நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அது நம்ம பாராட்டலாம், சாப்பிடுற மாதிரி தான் இருக்கும்.
ம், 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 ம்.
இருநூறு ரூபாய் சாம்பார், ஸ்பெஷல் சாம்பார் முந்நூறு ரூபாய்.
இல்ல, இதே போலதான் சாட்டை துரைமுருகன் அவர்களும் சொல்லியிருந்தாரு. நானும் குண்டாஸ் போயிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான கேன்டீன்ல தான் வாங்குவோம், சிறை கேன்டீன்ல.
ம். ம்.
அது பிஸ்கெட்டு ஒரு ஐம்பது ரூபாய் இருக்கும், பத்து ரூபாய் பிஸ்கெட் ஐம்பது ரூபாய் விற்பாங்க.
அஞ்சு ரூபாய் பிஸ்கெட் ஐம்பது ரூபாய்.
ஆஹ் அப்படி ஆஹ் அப்படி விற்பாங்கன்னு சொன்னாரு.
பிரிட்டானியா பிஸ்கெட் இருக்கு பாருங்க, அஞ்சு ரூபாய் பிஸ்கெட் ஐம்பது ரூபாய். ஆமா,
ஆனா அந்த சாப்பாடு கூட சாப்பிட முடியாத அளவுக்கு தான் இருக்கும், ரொம்பலாம் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி.
இருக்கும். அதான் ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ம், ம்.
ஆனா புழல் சிறை சாலையில காசு கொடுத்து வாங்குற சாப்பாடு சாப்பிடுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனா ரேட்டு பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஏத்துக்க கொள்ள முடியாத ஒரு விஷயம். நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு ரூபாய் பிஸ்கெட்டு ஐம்பது ரூபாய்.
சார் எனக்கு இன்னொரு ம், ம்.
ஆஹ் துணி துவைக்கிற சோப்பு இருக்கு பாருங்க, பத்து ரூபாய் சோப்பு ஐம்பது ரூபாய். பீடி வந்து உள்ள அலோடு இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
இருநூத்தி ஐம்பது ரூபாய் வந்து முந்நூறு ரூபாய் விற்கப்படுகிறது ஒரு கட்டு பீடி.
ஓ, ஒரு கட்டு பீடி. ஓஹோ.
சரிங்களா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் முந்நூறு ரூபாய் விற்கிறாங்க. செருப்பு அலோடு இல்லைன்னு சொல்றீங்க.
ம், ம்.
செருப்பு பாத்தீங்கன்னு சொன்னா உள்ள எட்நூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செருப்பு விற்கிறாங்க.
ஓஹோ. இங்க வெளியே வாங்கினா இருநூறு முந்நூறு செருப்பு வைக்கிறதுக்கு இது.
மினிமம் ரேட்டு பேசிக் அந்த செருப்பு நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் செருப்பு அது.
ம், ம். அங்க ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விக்குது.
அது மட்டும் இல்ல, ஆஹ் பிளாஸ்டிக் தட்டு இருக்கு.
ம்.
அந்த பிளாஸ்டிக் அந்த பிளாஸ்டிக் தட்டு மார்க்கெட்ல இங்க நீங்க போயிட்டு வாங்குனீங்கன்னா முப்பது ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளதான் இருக்கும்.
ம், ம், ம்.
அந்த தட்டு நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிறாங்க. டம்ளர் வந்து இருபது ரூபாய் இருக்கும். அந்த டம்ளர் வந்து நூறு ரூபாய் விற்கிறாங்க. தண்ணி குடிக்கிற ஒரு மக்கு இருக்கு பாருங்க, பிளாஸ்டிக் மக்கு மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க, அந்த ஜக்கு வந்து முந்நூறு ரூபாய் சொல்றாங்க.
ஓ.
அப்போ சிக்கன் குழம்பு, சிக்கன் பிரியாணி முந்நூறு ரூபாய், ஆஹ் சிக்கன் நூடுல்ஸ் பிரியாணி முன்னூத்தி ஐம்பது ரூபாய், அப்புறம் ஆட்டுக்கறி பிரியாணி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
ம்ஹும். ஓஹோ.
இப்போ இதெல்லாம் வந்து ஏன் சிறைத்துறை அதிகாரியுடைய கவனத்துக்கு ஏன் போகல? இல்ல போனாலும் அவன் கண்டுகொள்ளாம இருந்துட்டாங்களா?
இது அப்பட்டமான ஊழலா இருக்கே சார்.
மிகப்பெரிய ஊழல்.
ஆ.
அதாவது ஊழல் செய்றவங்க சிறைக்கு போவாங்களா?
ம், ம்.
சிறைக்குள்ள ஊழல் பண்றவங்கள எங்க நம்ம சிறையில அடைக்கிறது? நீங்க சொல்லுங்க.
சிறைக்குள்ளேயே கரப்ஷன் இருக்குன்னா.
சிறைக்குள்ளேயே கரப்ஷன் இருக்கு.
ம், ம், ம்.
அப்போ இது எந்த வகையில நியாயம் சொல்லி கேட்டீங்கன்னா மிகப்பெரிய தவறுகள்.
சார் இப்போ இல்ல இப்போ சிறையில கொடுக்கக்கூடிய உணவுகள் பற்றி நீங்க சொல்லியிருந்தீங்க.
அது மட்டுமல்ல, சொல்லுங்க.
ஆஹ் நான் கூட ஒரு Tamil தேசியவாதி சீதையின் மைந்தன் அவர்கள் கூட ஒரு முறை சிறை சென்று வந்த நேரிட்டதாகவும், அதன் பிறகு வந்து அவர் சிறைக்கு சென்று விட்டு வெளியே வந்த பிறகுதான் அவர் வந்து உடல் நலம் ரொம்ப குன்றி போய் கடைசி காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்திலேயே அவர் குறுகிய காலத்திலேயே மரணிச்சிட்டார் அவர் சீதையின் மைந்தன் அவர்கள்.
ஓ
அப்போது வந்து Tamil தேசியவாதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து ஸ்லோ பாய்சன் கொடுக்கப்பட்டுச்சு சிறையில அப்படின்லாம்.
ம்
அதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? அப்படிலாம் இருக்குமா சிறையில?
சார், சிறையில வந்து பாத்தீங்கன்னா சார், சிறைக்குள்ள நடக்கக்கூடிய தகவல்கள் வந்து பெரும்பாலும் வந்து வெளியில வரவே வராது சார்.
ம், ம், ம்.
சிறைக்குள்ள நடக்கக்கூடிய எவ்வளவு பெரிய தவறாலும் வெளியில வராது. இப்போ அது வந்து சிறிய உதாரணம், இப்போ நாங்கள் சிறைக்கு போயிருந்தோம். சிறைக்கு போனப்போ எங்களுடைய பொறுப்பாளர் டில்லி பாபு சொல்லிட்டு அவர் எப்பவுமே வழக்கமா வந்து விபூதி வைக்கிறது தான். அவர் விபூதி வச்சு காலைல காலைல இருந்தோடனே விபூதி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. சிறை காவலர் என்னடா பொறிதனம் பண்ணிட்டு நிறைய விபதிலாம் வச்சுட்டு இருக்கே அப்படின்னு கேட்டார்.
ம், ம்.
கேட்டோடனே நான் என்ன பண்ணேன், இரு, இரு, அமைதியா இரு, நம்ம எதுக்காக சிறைக்கு வந்திருக்கோம் அந்த காவலர் தெரியாது, நம்ம வெளில போய் சொல்லிக்கலாம், எல்லாருமே நம்ம பேச வேணாம் சொல்லி சொல்லிட்டோம். அந்த விக்னேஷ்ன்ற கூடிய காவலர் அவர்கிட்ட போயிட்டு இப்போ ஜூன் ஒன்னாம் தேதி, ஆஹ் இல்ல ரெண்டாம் தேதி, ஜூன் ஒன்னாம் தேதி போராட்டம் பண்ணிட்டு நாங்க சிறையில் அடைக்கப்படுறோம் வெடிக்காத்தால மூன்றரை மணிக்கு அதிகாலை.
ம்.
அப்போ ரெண்டாம் தேதி காலையில இந்த சம்பவம் நடக்குது. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அவரோட தோரணையே பாத்தீங்கன்னா காவலர் மாதிரி இல்ல, அவர் ரவுடிசம் பண்ற மாதிரி ரெண்டு பட்டனை கைட்டி விட்டாரு. ரெண்டு பட்டன் கீழே ஒரு கேமரா இருக்கு, அந்த கேமரா இந்த இடத்துல மாட்டிட்டு இருக்காரு, இந்த இடத்துல மாட்டிருக்காரு, கேமரா மாட்டிருக்காரு.
ம், ம், ம். ம், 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 ம்.
அவர்கிட்ட போய் என்னுடைய பொறுப்பாளர் போய் சொல்றாரு, சார் நாங்க வந்து ரவுடிசம் பண்ணிட்டு வரல, என்ன நாங்க பொறித்தனம் பண்ணிட்டு சிறைக்கெல்லாம் வரல, மக்களுக்காக போராட்டம் பண்ணிட்டு நாங்க சிறைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த சிறை காவலர் வந்து பேசின தோரணையை பாருங்க, ஏய் போடா பெரிய மயிர் மாதிரி வந்து பேசிட்ட இவரு இப்படின்னு வந்து அசிங்கமா பேசுறாரு.
ம். ம், ம். ம். ம், ம், ம்.
ஏங்க இது மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க, நாங்க வந்து இது மாதிரி பேசினா அது தவறு இல்லையா அப்படின்னு சொன்னா ஒரு அடி பலார்னு அடிச்சிட்டாரு.
ம், ம், ம். ஓஹோ!
இது இந்த தகவலை நாங்க ஜெயிலிட்ட புகாரா கொடுக்கணும்னு முற்பட்டா புகார் கொடுக்கறதுக்கு அனுமதிக்கல.
ம், ம்.
புகார் கொடுக்க ஜெயிலிட்ட சொன்னோம், தகவல் கேட்டார், புகாரா எழுதி கொடுக்கணும்னு சொன்னா அனுமதிக்கல.
ம். ம், ம்.
அதாவது ஏன் இந்த உதாரணத்தை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பொது வாழ்க்கையில் ஈடுபடுற எங்களுக்கே இது மாதிரி ஒரு நிலைமைன்னு வச்சுக்கோங்க. நாங்க போயிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு வெளில வர போறோம், வெளியில வந்தா நாங்க புகார் கொடுக்க போறோன்ற தகவலும் அவங்களுக்கு தெரியும்.
ம், ம். ம், ம். ம், ம், ம்.
இது போன்ற ஊடகங்களை நம்ம பேச போறோம். அப்போ எங்களுக்கே இந்த மாதிரி நிலைமைன்னு சொன்னா சிறையில வந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய ஆஹ் அப்பாவி சிறைவாசிகள், சிறையில எல்லாருமே தவறு பண்ணதான் சிறைக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம், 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 ம்.
ஒருத்தன் தவறு பண்ணிருப்பான், கூட பழகின பாவத்துக்கு நீயும் கூட இந்த வான்னு சொல்லி ஜெயிலுக்கு கூட்டு போலீங்களா?
ம், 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 ம்.
அந்த மாதிரி நபர்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அநியாயம்.
ம், ம். ம்.
அப்போ சிறைக்குள்ள இப்போ அவங்க சொல்றாங்க ஸ்லோ பாய்சன் கொடுத்துருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அது சந்தேகத்தின் அடிப்படையில பார்த்தா நடக்கல் நடந்து இருக்கலாம் அப்படின்ற எண்ணமும் நமக்கு வந்து தோணதான் செய்யும்.
ம், ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா உள்ள நம்ம ஒரு பிளாக், அந்த பிளாக் மூணுல இருந்தே நான் வந்து ஜெயிலிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு அங்க மனித உரிமை மீறல் இருக்கு.
ஓஹோ! ஓகே.
என்னுடைய என்னுடைய தனிப்பட்ட மனித உரிமையை வந்து அந்த கா சிறை காவலர் வந்து பாதுகாக்கல. அந்த தகவல் நம்ம சொல்ல முற்படும் போது நீங்க அனுமதிக்கலைன்னு சொன்னா ஏன் இது போன்ற தவறுகள் நடக்கலாமான்னு கேட்டா நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் என்ற சூழ்நிலையில நம்ம எடுத்துக்கலாம்.
ம், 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 ம்.
நம்ம ஆஹ் எடுத்துக்கலாம், நிச்சயமா நடக்கும்.
ஓ! ஓகே. சந்தேகத்திற்குரிய பார்வை தான் பாக்குறீங்க அந்த விஷயத்த. Okay sir.
ஆமா, அங்க நடக்கிற விஷயம்லாம் வெளியில ரொம்ப வரதில்லை.
அ மே- மேலும் இந்த சிறையில வந்து அ பல சிறைவாசிகள் வந்து வெளியே வந்து பல பல்வேறு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க இந்த விவகாரத்துல. என்ன விவகாரம் அப்படின்னா, ஹோமோசெக்ஸ். ஹோமோசெக்ஸ்ங்கிறது சிறையில வந்து சிலர் சொல்றாங்க அது வந்து சகஜமா நடக்கும்பா அப்படின்றாங்க. சிலர் சொல்றாங்க அது நடக்கவே நடக்காதுன்றாங்க. உங்களுடைய அனுபவத்துல அது அப்படி நடக்குமா அந்த மாதிரி எல்லாம்?
இல்ல சார், நான் போனப்போ அந்த மாதிரி சம்பவங்களை நான் உண்மையா பார்க்கல.
ம், ம்.
ஏன்னா பார்க்காத நம்ம அதை சொல்லவும் விரும்பல.
ம், ம்.
எனக்கு அந்த விஷயங்கள் நான் உண்மையாவே நான் பார்க்கல.
ம், ம்.
அப்படி நடந்திருந்தால் அது வந்து அது தவறுதான்.
ம், ம், ம்.
பட் அதை வந்து நான் பார்க்கலங்க. அது அந்த மாதிரி சம்பவம் இருக்கு இருக்கு.
ம், ம். அது நடக்க வாய்ப்புகள் இருக்கா? அது அந்த அதுக்கு ஒரு வாய் வழிவகை வ- செய்யுதா அந்த மாதிரி?
இல்ல, அந்த மாதிரி சூழ்நிலை இருப்பதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அங்க இருக்கு. ஏன்னா ஆஹ் எப்படி சொல்றது, பெயில் எடுக்க முடியாத கைதிகள்லாம் அங்க இருக்காங்க. சரிங்களா? அதுல வந்து பலம் வாய்ந்த கைதிகள் வந்து அதுக்கு அவங்களுக்கு அந்த செக்ஸ் விஷயத்துக்கு அவங்களை யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டு காலம் சிறையில் இருந்த திரு தடா ரஹீம் அவர்கள் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, உள்ள கையை கால உடைச்சு போட்டுருவாங்க, அந்த மாதிரிலாம் ஏதாவது செஞ்சோம்னா
தவறு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா இட்டுன்னு போய் டவர் இருக்கு, அடி பின்னிடுவாங்க.
பின்னிடுவாங்க அப்படின்னு சொன்னாரு.
பின்னிடுவாங்க.
ஆனா அதே மருத்துவர் காந்தராஜ் அவர்கள் ஒரு முறை ஒரு பேட்டில சொல்லும் போது சகஜமா நடக்கும்பா, நானே பாக்கெட்ஸ் வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசினார்.
அது தெரியாம நடந்தா இல்ல எனக்கு அதை நான் தான் சொல்றேன் இல்ல, நான் வந்து அஞ்சு நாள் சிறையில் தான் இருந்தேன். அதனால வந்து இது போன்ற சம்பவங்களை நான் உண்மையா நான் அதை பார்க்கல. ஏன்னா அங்க இருந்த தவறுகளை நான் வந்து சொல்ல விரும்புறோம். ஆனா நான் பார்க்காத ஒரு தவறு நான் வந்து நடந்ததுன்னு நான் வந்து அதை சொல்ல விரும்பல. நான் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நாங்க பார்க்கல.
சார், எந்த ஒரு எந்த எந்த வித என்னுடைய குறுக்கீடும் இல்லாம ஒரு ஒரு நிமிடத்துல நீங்க சிறைத்துறையில நடக்க வேண்டிய சீர்திருத்தத்தை பத்தி நேயர்களுக்கு நீங்க பகிரலாம் சார்.
அதாவது சிறைத்துறையை பத்தி நம்ம எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருந்தோம். சிறையில வந்து நடக்கக்கூடிய அநியாய அந்த உணவு வகையான விற்பனைகளை வந்து தமிழக அரசு, தமிழகத்தினுடைய சிறைத்துறை உயர் அதிகாரிகள் நேரடியாக விசாரணை செய்யணும். அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, சிறைத்துறை அதிகாரிகள் திடீர்னு போயிட்டு அவங்க விசாரணை நடத்தணும். நீங்க அவங்க நீங்க நான் வரேன்னு சொல்லிட்டு உயர் அதிகாரி ஒருத்தர் சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அங்க அலர்ட் ஆயிடுவாங்க. ஆனா அந்த தவறெல்லாம் அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அதனால சிறையில நடக்கக்கூடிய வானளவிய விஷய ஊழல் எல்லாம் அரசு வந்து சரியான நம்மளை தடுக்கணும். அது மட்டுமல்ல, சிறையில வந்து அந்த ரவுண்ட்ஸ் போற இடத்துல மட்டும்தான் கேமராக்கள்லாம் பொருத்தப்பட்டு இருக்கு. சிறைக்குள்ள வந்து ஒவ்வொருத்தருடைய அந்த பிளாக் எல்லாம் இருக்கு. பிளாக் என்ட்ரன்ஸ் உள்ளெல்லாம் கேமரா எல்லாம் பொருத்துனாங்கன்னா நிறைய விஷயங்களை தடுக்க முடியும். தவறுகளை வந்து காவலர் செய்தாலும் தடுக்க முடியும், குற்றவாளிகள் செய்தாலும் தடுக்க முடியும், யார் தவறு செய்தாலும் அதை ஆதாரத்தோட வந்து நம்ம ப்ரூவ் பண்ண முடியலாம். அது மட்டும் இல்லாம சிறையில வந்து மனித உரிமை மீறல்கள் வந்து அதிகமா இருக்கு. அதை நான் வந்து அதை ஆணித்தரமா நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்பாவி சிறைவாசிகளை வச்சுதான் இவங்க என்ன பண்றாங்கன்னா, டாய்லெட் கழுவுறதுக்கு யூஸ் பண்றாங்க, ஜெயில பெருகிறதுக்கு யூஸ் பண்றாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரதுக்கு யூஸ் பண்றாங்க, தண்ணி தெளிக்கிறதுக்கு யூஸ் பண்றாங்க. இதெல்லாம் வந்து அது தவறுதான். அது மட்டும் இல்லாம உம் இயற்கை உபதைகள் கழிப்பறதுக்குன்னு சொல்லிட்டு சிறை ஒரு ஒரு சிறை வளாகத்துக்குள்ள இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாக்ல வந்து நானூறு பேர்ல இருந்து ஐநூறு பேர் வரைக்கும் அடைக்கிறாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஒரு ஒரு சிறையில இப்ப இந்த ரூம் இருக்குன்னா இந்த ரூமை விட ஒரு மூணு மடங்கு ரூம் இருக்கும். அந்த ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேரை அடைக்கலாம். ஆனா அவங்க இருபத்தஞ்சு பேர் அடைக்கிறாங்க. அதுக்குள்ள இருக்கிற டாய்லெட் ஃபெசிலிட்டி ஒரு ஃபெசிலிட்டி தான் இருக்கு. அப்போ இரவு நேரங்கள்ல வந்து ஆறு மணிக்கு தான் six to morning six to வந்து அடைக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நாலரை மணிக்கெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அந்த தண்ணீர் வசதி உள்ள இயற்கை திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பத்து பேர்ல ஒரு பத்து பேர் யூரின் பாஸ் பண்ண போவாங்க. அந்த தண்ணி வந்து எடுத்து யூஸ் பண்ணா அதெல்லாம் இல்லை. அந்த தண்ணீரும் நைட்ல வந்து சரியான முறையில விடுறது கிடையாது. குழா இருக்கிறத தவிர தண்ணி வர்றதெல்லாம் கிடையாது.
வர்றது கிடையாது. அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த நடுவான ஒரு விஷயங்களை அங்க நம்மளால காண முடிந்தது.
இதெல்லாம் சீர்திருத்தம்
ஆமா, சீர்திருத்தம் செய்யணும். அது மட்டும் இல்ல, மறுநாள் வந்து கைதிகள்லாம் குளிக்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க காலைல எழுந்தோடனே. அது வந்து சிறைக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா சிறைக்கு வெளில ஓப்பனா இருக்கு, அந்த இடத்துல சுத்தமா அலோடே இல்லை. கேட்டா கைதிகள் சண்டை போட்டுவாங்கன்னு சொல்லி நீங்க அலோவ் பண்ண மாட்டீங்க. அதுதான் காவல்துறை இருக்கு. எவன் தப்பு செய்யறானோ அவனை தண்டிச்சீங்கன்னா நடவடிக்கை எடுத்து ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அந்த தவறுகள் நடக்காது. ஆனா இவங்களுக்கு அந்த அதுக்குண்டான உள்ள இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரமான விஷயங்களை இவங்க அலோவ் பண்றது கிடையாது. சிறைக்குள்ளேயே பிளாக் மூணுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ஒரு இருபது பேர் தான் குளிக்க முடியும். அந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி கட்டிட்டு ஆஹ் அந்த இருபது டாய்லெட் தான் இருக்கு. அதுல எதுலையுமே கதவு கிடையாது, எதுக்குமே கதவுகள் கிடையாது. அப்போ நிர்வாணமா தான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரை பார்த்துட்டு தான் நம்ம வந்து குளிக்க வேண்டிய ஒரு சகிப்புத்தன்மையான விஷயங்கள்லாம் அது மனித உரிமை மீறல தான் அதை நான் வந்து பாக்குறேன். இதெல்லாம் வந்து முற்றிலும் வந்து தவறான விஷயம். சிறைத்துறை நிர்வாகம் வந்து, ஏன்னா நான் இருந்தது பிளாக்கு த்ரீ, அதனால எல்லாத்தையும் நீங்க இவங்க ஆய்வு செய்து அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து கதவுகள்லாம் முறையான நடவடிக்கை கோரிக்கையா அதை வைக்கிறோம்,
முறையான நடவடிக்கை அரசுக்கு நீங்க கோரிக்கை விடுக்கிற பார்க்கிறோம், பார்ப்போம். சிறைத்துறையில இருக்க நடக்கக்கூடிய ஊழல்கள் பல்வேறு விஷயங்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, சிறைத்துறையில வந்து திடீர்னு இப்ப பார்த்தா காவி உடைக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படி ஏத்துக்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட் வந்து கருப்பு உடைகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இப்ப சமீப காலமா இப்பதான் நான் பாக்குறேன் காவி வேஷ்டிக்கு கூட அனுமதி இல்லைன்னு சொன்னா இது வந்து நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? இந்துக்கள் காவி வேஷ்டி கட்டுறாங்க, அனுமதி இல்லை. அப்போ கிறிஸ்தவர்கள் வந்து வெள்ளை துணி அணிகிறாங்க, அப்ப வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை அனுமதி இல்லைன்னு நாளைக்கு சொல்லுவீங்களா? இது எந்த வகையில் நியாயம்? இஸ்லாமிய சகோதரர் இப்ப தொழுகை தான் நடத்துறாங்க, அவங்களுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க. பிளாக் அஞ்சுல இப்ப தொழுகை நடத்திட்டு தான் இருக்காங்க, அவங்க சிறப்பு உணவுகள்லாம் சமைக்கிறதுல அனுமதி கொடுக்குறீங்க. அதான் தவறுன்னு சொல்லல. அவங்க பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உரிமையை இந்துக்களாகிய எங்களுக்கும் நீங்க கொடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். குவாலிட்டி ஒண்ணுல இருந்த சிவன் சிலையா வந்து ஜான்சன்ன்ற எஸ்ஐ சொல்லி எடுத்துட்டீங்க. அது திரும்பவும் அந்த சிவன் சிலையை அங்க பிரதிஷ்டை செய்வதற்கு ஜெயிலர்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க சொல்றோம். எங்களுக்கும் வழிபாட்டு உரிமை உண்டு, எங்களுக்கும் மத உணர்வுகள் உண்டு, சரிங்களா? தவறு செய்பவர்கள் எல்லாம் வந்து சிறையில போனா திருந்தணும். அந்த கடவுள்கிட்ட நான் முறையிடுறதுக்கு உண்டான வழிமுறையை நீங்க எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஊடகத்தின் வாயிலாக நான் வந்து கோரிக்கையா வந்து சிறைத்துறை நிர்வாகத்துக்கும் வைக்கிறேன், தமிழக முதல்வருக்கும் வந்து வைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்தமைக்கு.